கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. உங்களுக்காக ஒரு வேத வசனம் வாசிக்கிறேன். எஸ்தரின் புத்தகம் ஆறாம் அதிகாரம் அதன் பதிமூன்றாம் வசனம். ஆமான் தனக்கு நேரிட்ட எல்லாவற்றையும் தன் மனைவியாகிய சிரேஷுக்கும் தன் சிநேகிதர் எல்லாருக்கும் அறிவித்த போது அவனுடைய ஆலோசனைக்காரரும் அவன் மனைவியாகிய சீரேஷும் அவனை பார்த்து, மொர்தெகாய்க்கு முன்பாக நீர் தாழ்ந்து போகத் தொடங்கினீர். அவன் யூத குலமானால் நீர் அவனை மேற்கொள்ளாமல் அவனுக்கு முன்பாக தாழ்ந்து போவது நிச்சயம் என்றார்கள். பாருங்க, இங்க ஆமான் மொர்தெகாயை கனப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை தேவன் ஏற்படுத்துகிறார். அந்த சூழ்நிலைக்கு பின்பு ஆமான் தன் வீட்டுக்கு போய் நடந்த எல்லா காரியத்தையும் சொல்லும் பொழுது என்ன சொல்றாங்கன்னா, அவனுடைய மனைவியும் அவன் கூட இருக்கிற அவனுடைய சிநேகிதர்களும், மொர்தெகாய்க்கு முன்னாடி நீங்க தாழ்ந்து போக தொடங்கிட்டீங்க. ரீசன் என்ன அப்படின்னா, இந்த மொர்தெகாய் யூத குலமானவன், அவன் யூத குலத்தை சேர்ந்தவன் என்றால் நீங்க நிச்சயமாய் அவனுக்கு முன்னாடி தாழ்ந்து தான் போவீங்க அப்படின்னு சொல்லி அந்த ஆமானின் மனைவியாகிய சீரேஷ் சொல்லுகிறது நீங்க பார்க்க முடியும். நான் உங்களுக்கு சில காரியங்கள் இதில் விளக்கப்படுத்த விரும்புகிறேன். அது என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி இதே போல இந்த ஆமான் தன்னுடைய மனைவியையும் தன் சிநேகிதர்களையும் கூப்பிட்டு ராஜா தனக்கு செய்த எல்லா நன்மையான காரியங்களையும் சொல்லும் பொழுது அவங்க தான் பிளான் கொடுக்குறாங்க. என்ன பிளான் அப்படின்னா, மொர்தெகாய்க்கு விரோதமாக ஐம்பது முழத்தில் ஒரு தூக்கு மரத்தை செய்யணும், அதில் அவனை நீங்கள் கொல்லணும், ஊரே அவன் சாகிறத பார்க்கணும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலோசனை கொடுக்கறதுலாம் இந்த டீம் தான். ஆனால் இப்போ இதே டீமு அவங்க வாயிலேருந்து இன்னொரு வார்த்தை வருது. அது என்னன்னா, மொர்தெகாய் யூத குலமானால் நிச்சயமாய் அவன்தான் ஜெயிப்பான் அப்படின்னு சொல்லி. பாருங்க, இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் தேவ சமூகத்திலிருந்து வருகிற வார்த்தை இதுதான். நீங்களும் நானும் யூத குலமானால் சத்துரு நம்மை மேற்கொள்ளாமல் நமக்கு முன்பாக தாழ்ந்து போவது நிச்சயம். இதை புரிந்து கொள்ளணும் பாருங்களேன். அதாவது யூத குலமாக நம்ம எப்படி மாற முடியும்? நம்மள யாரெல்லாம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நம்ம சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருடைய ரத்தத்தினால் நம்ம பாவங்கள்லாம் கழுவப்பட்டது, நம்ம மீட்கப்பட்டிருக்கிறோம் என்கிறதான அந்த ரட்சிப்பின் உணர்வை பெற்றிருக்கிறோமோ, நம்ம எல்லாருமே இந்த யூதா கோத்திரத்தின் சிங்கமாகிய இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகள் தான். அப்போ நாம அந்த யூத கோத்திரத்தார். அப்போது நம்முடைய வாழ்க்கையில சத்துருவால என்ன செய்ய முடியாது?
ஜெயத்தை எடுக்க முடியாது. ஒருவேளை சத்துரு திட்டம் தீட்டலாம், நமக்கு விரோதமாய் சதி ஆலோசனைகளை செய்யலாம், ஐம்பது முழத்துல தூக்குமரம் செய்து நம்ம ஜீவனையே அழிக்கும்படி அவன் பிரயாசப்படலாம். ஆனால் முடிவை நிர்ணயம் பண்ணுகிறவர் கர்த்தர் என்று வாசிக்கிறோம். சத்துரு போடுற பிளான்ஸ் எல்லாம் சக்சஸ்ஃபுல் ஆகணுன்ற அவசியம் கிடையாதே. தேவன் அவைகளை எல்லாம் பைத்தியமாக்கி போடுவார். தாவீது ஜெபித்தார், தேவனே அகித்தோப்பேலுடைய ஆலோசனை நீங்க பைத்தியமாக்கி போடுங்க, அபத்தமாக்கி போடுங்க அப்படின்னு ஜெபித்தார். தேவன் அப்படியே அவன் ஆலோசனை அபத்தமாக்கினார்னு பார்க்குறோம். அதே போல இங்கே ஆமானுடைய ஆலோசனையை தேவன் பைத்தியமாக்கி போடுகிறது நீங்க பார்க்க முடியும். அப்போ சத்துரு நம்ம வாழ்க்கையில நிறைய கண்ணிகளை கொண்டு வரலாம், நிறைய திட்டங்களை கொண்டு வரலாம், நம்மை கவிழ்க்கும்படி, நம்மை மேற்கொள்ளும்படி, நம்மை அழிக்கும்படி, நம்மளை இல்லாமல் போக பண்ணுவதற்காக ஒருவேளை எவ்வளவு சதி திட்டங்கள் தீட்டப்பட்டாலும் ஒன்றே ஒன்றே நம்ம புரிந்து கொள்ளணும். நாம யூத குலமானால், நாம இந்த யூதா கோத்திரத்து சிங்கமாகிய இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகளானால் சத்துரு நமக்கு முன்பாக தாழ்ந்து போவது நிச்சயம். எப்படி ஆமான் மொர்தெகாய்க்காக செய்யப்பட்ட அந்த தூக்கு மரத்துல ஆமானையே தூக்கி போட்டாங்க, தூக்கி போட்டாங்கன்னா அந்த தூக்கிலிட்டாங்களோ, அதே போல சத்துரு நமக்காக சில கண்ணிகளை சில வலைகளை விரிக்கிறான் பார்த்தீங்களா, அதுல அவனே அழிந்து போவதற்கு எதுவாக தேவன் அதை மாற்றுவார். ரெண்டாவது, இந்த யூத குலம் அப்படின்னு சொல்லும் பொழுது யூதா அப்படின்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் நீங்க பார்த்தீங்கன்னா துதி அப்படின்னு சொல்லி அர்த்தம். இப்போ இதுல இன்னொரு அர்த்தமும் உண்டு பாருங்களேன். அதாவது நீ துதிக்கிற ஒரு தேவ பிள்ளை அப்படின்னா, நாம யூத குலமானால் சத்துரு நமக்கு முன்பாக தாழ்ந்து போவது நிச்சயம். அதை எப்படியும் புரிந்து கொள்ளலாம் அப்படின்னா, நம்ம துதிக்கிற ஒரு சந்ததி அப்படின்னா, தேவனை துதித்து உயர்த்துகிற, தேவனை மகிமைப்படுத்துகிற ஒரு சந்ததி அப்படின்னா நமக்கு முன்னாடி சத்துரு தாழ்ந்து போவது நிச்சயம். பாருங்க, எத்தனையோ சூழ்நிலைகள்ல துதியை முன்னாடி நிறுத்தி யுத்தத்துல இஸ்ரவேலின் ராஜாக்கள், யூதாவின் ராஜாக்கள் மிகப்பெரிய அந்த ஜெயத்தை வந்து எடுத்திருக்கிறத நீங்க பார்க்க முடியும். அதாவது பெரிய பிரச்சனை வரும், அவங்க துதியை முன்னாடி நிற்பாங்க. யோசபாத் ராஜா, யூதாவின் ராஜாவை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா அவர் துதியை முன்னிறுத்தி ஒரு பெரிய ஜெயத்தை எடுக்கிறதை வந்து நீங்க பார்க்க முடியும். அப்ப பாருங்க, அஹ் துதிக்கிற ஜனமாய் நம்ம இருப்போமானால், நம்ம துதிக்கிற கோத்திரத்தை குலத்தை சேர்ந்தவர்களாக, அவங்களுக்கு போயிருமே சொல்லணும்னா துதி என்பது, தேவனை துதிக்கிற துதி என்பது நம்முடைய அன்றாட வாழ்வின் என்ன சொல்வது பழக்கமாக இருக்குமானா நமக்கு விரோதமாக சத்துரு தாழ்ந்து போவது நிச்சயம். அப்போ ஐயோ அவன் இப்போ இவங்க பாருங்க, மொர்தெகாய் வந்து ஐம்பது முழம் தூக்கு மரம் தனக்காக செய்யப்படுகிறதை குறித்து கவலைப்பட்டதாக நீங்க வாசிக்கவே முடியாது. மொர்தெகாய் தன் குலத்திற்காகவும் தன்னுடைய குலம் அழிக்கப்படக்கூடாது என்பதற்காகவும் தன்னை தாழ்த்தி தேவ சமூகத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறார்.
அவருக்கு தன்னை அழிப்பதற்காக செய்யப்படுகிற தூக்குமரம் ஒரு ஒரு இஷ்யூவாகவே இல்லை என்பதை நம்ம பார்க்கிறோம். அப்போ பாருங்க, நாம கூட என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா, நமக்கு எதிராக வருகிற பிரச்சனைகளை பார்த்து புலம்பிக் கொண்டு இல்லாமல் தேவ சமூகத்தில் தேவனுக்கு அடுத்த காரியங்களுக்காக ஜெபத்திலையும் உபவாசத்திலையும் வேத வாசிப்புலையும் நம்ம தரித்திருந்து தேவனை துதித்து ஒரு வாழ்க்கை நம்ம வாழும் பொழுது நிச்சயமாகவே நமக்கு எதிராக எழும்புகிற சத்துரு நமக்கு முன்னாடி தாழ்ந்து போவது நிச்சயம். பிசாசு ஒரு வேளை சொல்லலாம், நான் அவனை இப்படி அழிச்சிட போகிறேன், அவனை எழும்ப விட மாட்டேன், அவனை மேற்கொள்ள விட மாட்டேன், அவன் என்ன சவால் வேணால் விடட்டவங்க. முடிவை நிர்ணயம் பண்ணுகிறவர் கர்த்தர். இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். அந்த பிரச்சனையினுடைய ப்ராசஸை பார்த்து ஐயோ இந்த பிரச்சனை இப்படி தான் முடிய போகுதுன்னு நீங்கள் டிசைட் பண்ணவே தேவையில்லை. ஏன்னா நீங்கள் யூத குலமானால், நீங்கள் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட அவருடைய பிள்ளையானால், நீங்கள் தேவனை துதிக்கிற சந்ததியானால், உங்களுக்கு முன்னாடி அந்த சத்துரு, அந்த பிசாசானவன், அந்த எதிரிகள் தாழ்ந்து போவது நிச்சயம். மொர்தெகாய்க்கு முன்னாடி ஆமான் எப்படி தாழ்ந்து போனானோ, எப்படி அவன் வெட்கப்பட்டு முக்காடிட்டு கொண்டு அவன் ஓடி வந்தான்னு பார்க்குறோம். அதே போல சத்துரு வெட்கப்பட்டு அவன் திரும்பி ஓடுகிறதை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில பார்க்க வைப்பார். எனவே உங்களுக்கு எதிராக கெக்கரிக்கிற பிரச்சனைகளை குறித்து, வெள்ளம் போல பிரவாகித்து வருகிற அப்படிப்பட்டதான போராட்டங்களை குறித்து நீங்கள் பயப்பட தேவையில்லை. மறுபடியும் சொல்கிறேன், முடிவை நிர்ணயம் பண்ணுகிறவர் கர்த்தர். ஃபைனலாக இந்த எண்ட் இப்படி தான் முடியணுன்றது கர்த்தருடைய கரத்தில் இருக்குது. அது அந்த இடத்துல பிசாசு எந்த பிளானையும் போட்டு அவனால் ஜெயிக்கவே முடியாது. இயேசு கிறிஸ்து தான் ஜெய கிறிஸ்துவாக இருக்கிறார். சத்துருவுக்கு ஜெயத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. ஆகையால் நச்சிய நிச்சயமாய் தேவ பிள்ளைகளாகிய நாம் ஜெயிப்போம். நம்ம யூத குலமானால் சத்துரு நமக்கு முன்பாக தாழ்ந்து போவது நிச்சயம். நம்ம ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீங்கள் கொடுத்த இந்த நல்ல ஆலோசனைக்காக நன்றி ஆண்டவரே. நாங்கள் உங்கள் பிள்ளைகளாக இருக்கும் பொழுது நாங்கள் எதை குறித்தும் பயப்பட தேவையில்லைன்னு எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கீங்க. நாங்கள் உங்களை துதிக்கும் பொழுது சத்துருக்கள் எங்களுக்கு முன்னாடி தாழ்ந்து போவாங்கன்னு சொல்லி கொடுத்துருக்கீங்க. ஆண்டவரே, இந்த சிந்தை எப்பொழுதும் எங்கள் இருதயத்துக்குள்ளே ஓடிக்கொண்டிருக்கவும், முடிவை கர்த்தர் நிர்ணயம் பண்ணுகிறீர் என்கிற அந்த ஒரு நம்பிக்கையோடு எங்கள் வாழ்க்கையை நாங்கள் கடந்து போகவும் எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.